துக்கம் விசாரிப்பதற்காகத்தான் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்ததாகவும் மற்றபடி கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி தான் அறிவிப்பார் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் தெரிவித்துள்ளார். தேமுதிக சார்பில் உள்ளம் தேடி இல்லம் நாடி பூத் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்.பி.உதயகுமார் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆர்.பி.உதயகுமார் இந்த சந்திப்பில் வேறு எந்த அரசியல் காரணமும் இல்லை என்று தெரிவித்தார். துக்கம் விசாரிப்பதற்காக வந்ததாகவும் கூட்டணி தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் தெரிவிப்பார் என்றும் கூறினார்.
மரியாதைக்குரிய தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் மதுரையிலே விஜயம் செய்திருக்கிறார்கள். ஒரு மாதத்திற்கு முன்பாக அவர்களை பெற்றெடுத்த தாயார் அவர்கள் இயற்கை எய்தினார்கள். என்னுடைய தாயார் இரண்டு மாதத்திற்கு முன்பாக இயற்கை எய்திய போது குடும்பத்திலே உள்ள அனைவரிடத்திலும் அவர்கள் நலம் விசாரித்தார்கள், ஆறுதல் கூறினார்கள். அதே நிலையிலே அவர்களை நேரிலே சந்தித்து அவருடைய தாயார் மறைவு குறித்தும் அவர்கள் இயற்கை எய்தியது குறித்தும் அந்நியாரிடத்திலே நாங்கள் நேரிலே கேட்க முடியவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் நேரிலே சென்று அன்னியார் அவருடைய தாயாருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அதே போல எங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அன்னியார் அவர்களுடைய அன்னியார் கேப்டன் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி அவர்களும் ஒரு மாதத்திற்கு முன்பாக இயற்கை எய்திவிட்டார்கள். இந்த இரண்டு துக்க நிகழ்வுகளிலும் அவரிடத்துல ஆறுதல் கூறுவதற்கு இங்கே அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. வீடு அருகாமையில் இருக்கிற காரணத்தினாலே அவரை நேரிலே சந்தித்து அவருடைய தாயார் இருந்த அந்த துக்கத்திலே அவர்களுக்கு ஆறுதல் கூறினார்.
தேர்தல் கூட்டணிக்கான வியூகமா இருக்குமானே, இல்ல இந்த தேர்தல் நெருங்குற நேரத்துல கூட்டணிக்கான இதை உறுதிப்படுத்தலாமா?
தேமுதிக கூட்டணி கூட்டணி தேர்தல் நெருங்குற நேரத்துல கூட்டணி கூட்டணி கூட்டணி
எதுவா இருந்தாலும் மதுரை தான் அடையாளம்.
ஏன்னா அவங்க திமுக மட்டும்தான் முரண்பாடா பேசுறாங்க.
ஆனா இது கூட்டணி கணக்கா எடுத்துக்கலாமா? ஏன்னா எதுவா இருந்தாலும் மதுரையில இருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில இது தேர்தல் கூட்டணிக்கான அடையாளமா பார்க்கலாமா?
எந்த எந்த விதமான முடிவாக இருந்தாலும் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எடுக்கிற முடிவுதான். அது குறித்து நான் எதுவும் பேச.